அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் ஒன்பதாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த தனுசு ராசி. இந்த தனுசு ராசியில் மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம் இதெல்லாம் இந்த தனுசு ராசியில் அடங்கும். ஒவ்வொரு ராசிக்காரங்களும் அவங்களுடைய ராசி அதிபதியை பொறுத்து அவங்களுடைய குணமும் மாறுபடும். அதே மாதிரி நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா குரு பகவான். குரு பகவான் என்பதனால் இவங்களுக்கு இந்த மாதிரியான குணங்களெல்லாம் பெரும்பாலும் இருக்கும். இந்த தனுசு ராசி அன்பர்கள் இதயத்தின் நம்பிக்கை அப்படின்னு கூட சொல்லலாம். இயற்கையிலேயே ரொம்ப வீரமான செயல்கள்லாம் செய்யக்கூடியவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்கக்கிட்ட நிறைய நல்ல எண்ணங்கள் இருக்கும். ஒவ்வொரு செயலையும் ரொம்ப ஆர்வமாக ஈடுபடுவாங்க. அதே மாதிரி வாழ்க்கையை கூட உண்மையான தத்துவத்தை பற்றி அறியணும் அப்படின்னு பல வகைகளை அறிந்திராத கேள்விக்கு கூட பதில் தேடக்கூடியவங்களாக இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு ரொம்ப பிடித்தமான விஷயம் அப்படின்னா பயணம் செய்கிறது. எங்கேயாவது வெளியில் பயணம் செய்கிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பிடிச்ச ஒரு விஷயம் இவங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த தனுசு ராசி அன்பர்கள் யாரும் அறியாத ஒரு சில இடங்களுக்கு கூட நம்ம சென்று அதை பற்றி ஆராய்ந்து அதில் ஈடுபடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி தன்னிச்சையான குணத்தாலும் குழந்தைத்தனமான செயலாலும் எப்போதுமே ரொம்ப உற்சாகமாக செயல்படுவாங்க. இந்த தனுசு ராசி அன்பர்கள் அனைவரிடமே ரொம்ப சகஜமாக பழகக்கூடியவங்களாக இருப்பாங்க. யாரிடமும் எந்த ஒரு கருத்து வேறுபாடும் காட்ட மாட்டாங்க. எல்லோரிடமும் பாசமாகவும் அன்பாகவும் பழகக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. பேசும்போது கூட பார்த்திங்கன்னா ரொம்ப நகைச்சுவை கலந்த மாதிரி தான் இவங்க பேசுவாங்க. அதே மாதிரி இவங்களுடைய திறமைன்னு பார்த்திங்கன்னா ரொம்ப குழந்தைத்தனமாக செயல்படுவாங்க. அதை அனைவரும் விரும்பக்கூடியவங்களாக இவங்களுடைய செயல் இருக்கும். அதே மாதிரி ஏதாவது நிகழ்ச்சி அப்படின்னு வந்துட்டால் கூட இந்த தனுசு ராசி அன்பர்கள் அங்கே இறங்கி செஞ்சாங்க அப்படின்னா அந்த இடமே ரொம்ப களை கட்டுற மாதிரி இருக்கும். பயணம் செய்கிறது அப்படின்னா இவங்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். எங்கெங்கெல்லாம் அந்த அந்த பயணம் செய்கிறதுக்கு சிறந்த இடம் இருக்குது அப்படிங்கிறத அறிந்து வைத்து கொள்ளக்கூடியவங்களாக இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைகளும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தனுசு ராசியில் இருந்தாங்க அல்லது நாங்கள் சொன்ன குணாதிசயங்கள்லாம் உங்களுடைய நண்பர்கள் வகையிலையோ அல்லது உறவுகள் வகையிலையோ ஒத்து போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, நம்ம கஷ்டப்பட்ட காசு கையிலேயே நிற்க மாட்டேங்குது அப்படின்னாலும், அல்லது தொடர்ந்து எங்களுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவு வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப எளிமையான பரிகாரங்கள் மூலிமா நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய ஃபோன் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நல்ல எளிமையான பரிகாரங்கள் மூலிமா நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். சரி வாங்க, நம்மளுடைய தனுசு ராசி என்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசி அன்பர்களுக்கு இந்த வார கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பார்த்தால் சூரியன் வந்து விருச்சிக ராசியில் இருக்கிறார், செவ்வாய் கடக ராசியில் இருக்கிறார், புதன் விருச்சிக ராசியில் இருக்கிறார், ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கின்றன. அதே மாதிரி சுக்கிரன் வந்து தனுசு ராசியில் இருக்கிறார், சனி பகவான் கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார், மீனத்தில் ராகு பகவானும் கன்னியில் கேது பகவானும் என கிரக நிலைகள் இந்த வருகின்ற ஏழு நாட்களுமே இருக்குது. வேறு கிரகநிலை மாற்றம் எதுவும் இல்லை. இதனால் வந்து நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சூரிய பகவான் வந்து நம்மளுடைய தனுசு ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். பெற்றோர்களுடைய மனம் குளிரும்படி இந்த டைமு நடந்துக்குவீங்க. குடும்பத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சுபகாரியம் அல்லது சுபகாரியம் நடைபெறுவதற்கான ஒரு பேச்சுவார்த்தையாவது இந்த வாரத்தில் நடக்கும். உங்களுடைய மேல் அதிகாரிகளோட அன்பு இந்த டைமு கிடைக்கும். அதே மாதிரி மேலதிகாரி சொல்கிற வேலையெல்லாம் இந்த டைமு கரெக்டாக நீங்கள் செய்து முடிக்கிறதுனால அவரோட பாராட்டு கொஞ்சம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சகோதரர் ஒருவரால் உங்களுக்கு ஏதாவது பண செலவு கொஞ்சம் ஏற்படுவதற்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. தேவையில்லாத அலைச்சல் கொஞ்சம் ஏற்படுவதற்கான சூழ்நிலை இருக்குது. அது உங்கள் சகோதரரால் இந்த அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகிறதுக்கான சூழ்நிலை இந்த வாரத்தில் அமையும். அதே மாதிரி உங்களுக்கு பண செலவும் இந்த வாரத்தில் கொஞ்சம் ஏற்படும். அது சந்திரனின் இடமாற்றம் இந்த டைம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சரி செய்ய உதவும். சந்திரனோட இடமாற்றம் நடைபெறதுனால உங்களுக்கு வருகின்ற ஒரு பிரச்சனையை கொஞ்சம் நிவர்த்தி செய்ய உதவுவார் சந்திர பகவான். வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள், பிரச்சனைகள் இது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். கணவன் மனைவி பிரச்சனை கூட ஓரளவுக்கு அந்த பிரச்சனையெல்லாம் இருந்தது அப்படின்னா அந்த பிரச்சனையெல்லாம் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்கிறார். எதிரிகளின் சூழ்நிலையை இந்த டைம் புரிந்து நீங்கள் செயல்படுவீங்க. எதிரிகளுடைய சூழ்ச்சி வலையில் இந்த வாரம் சிக்க மாட்டீங்க. அவங்க ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனையை உங்களை மாட்டி விடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அந்த பிரச்சனையெல்லாம் நீங்கள் முன்கூட்டியே அறிந்து செயல்படுறதுனால அந்த பிரச்சனையெல்லாம் ரொம்ப எளிமையாக முறியடித்துருவீங்க. வீடு கட்டலாம் அல்லது நிலம் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்க கண்டிப்பாக இந்த வாரத்தில் முயற்சி பண்ணுங்கள். அதற்கான யோகமெல்லாம் இருக்குது. ஒரு சில அன்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆடை ஆபரணங்கள் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படுவீங்க. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்குறதுல கொஞ்சம் ஆர்வம் காட்டுவீங்க.
அதெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இந்த வாரத்தில் செயல்பட போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். புதன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நீண்ட நாளாக நீங்கள் குழந்தை பேர் இல்லையே அப்படின்னு கூட காத்துட்டு இருந்திருப்பீங்க. இந்த வாரத்தில் மகிழ்ச்சிகரமான செய்தி இந்த வாரத்தில் உங்களை தேடி வர இருக்குது. அதே மாதிரி கமிஷன் வியாபாரத்துலலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். பங்கு சந்தையில் கூட நல்ல லாபம் இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த டைமு பங்கு சந்தையில் நம்பி நீங்கள் முதலீடு போட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். குரு பகவான் ஆறாம் வீட்டில் இருக்கிறார். குடும்பத்தில் நெருங்கிய உறவுகளால் அல்லது ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு உங்களால் சமாளிக்க முடியும். அதே மாதிரி மருத்துவ செலவு திடீர்னு வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி சின்னதாக பிரச்சனை இருக்கக்கூடிய முன்கூட்டியே மருத்துவர்கிட்ட ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. சுக்கிரன் ஒன்றாம் இடத்துல இருக்கிறார். சமயத்திற்கு தகுந்தாற் போல் நீங்கள் நடந்து கொள்வது ரொம்பவும் நல்லது. விரோதிகளுடைய பிரச்சனையை கொஞ்சம் அறிந்து நீங்கள் செயல்படுங்க. விரோதிகள்லாம் உங்களுக்கு எதிராக சின்ன சின்ன விஷயங்களை இந்த டைமு திட்டம் போடுவாங்க. அதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் யோசித்து செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வாரம் அந்த பிரச்சனையெல்லாம் நீங்கள் மாட்டிக்கொள்ளாமல் தப்பிக்கிறதுக்கான ஒரு நல்ல வழி கிடைக்கும். வியாபாரத்துலேயும் பார்த்தீங்கன்னா இந்த டைமு இதை செய்யலாம் அப்படின்னு ஒரு யூகமாக நீங்கள் சொல்வீங்க. அப்படி யூகமாக கணித்த ஒரு விஷயம் கூட இந்த மாதம் நல்ல ஒரு வருமானத்தை பெற்றுத்தரும். சனி பகவான் மூணாம் வீட்டில் இருக்கிறார். கேட்ட இடத்துல இருந்து கரெக்டான டைமுக்கு உங்களுக்கு பணம் வரும். அதனால ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். தொழிலையும் கூட எதிர்பார்த்ததை விட இந்த டைமு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ராகு பகவான் நான்காம் இடத்துல இருக்கிறார். உறவினர்கிட்ட இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனை எல்லாமே இந்த டைமு சரி செஞ்சு ரொ ரொம்ப ச மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. சமுதாயத்துலேயும் கூட உங்களுடைய பேருக்குன்னு நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். கேது பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறார். அரசாங்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டைமு அரசாங்கம் சம்பந்தமான செயலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி அரசாங்க ஊழியர் மூலியமாவோ அல்லது அரசாங்கம் சம்பந்தமான ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். தொழிலையும் கூட நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த வாரத்தில் இருக்கும். இதனால் வரையிலும் உங்களுடைய தொழிலில் சின்ன சின்ன பண முடக்கம், பிரச்சனை, கேட்ட இடத்துல பணம் வராமல் இருந்தது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் கடந்த வாரத்தில் இருந்திருக்கும். ஆனால் இந்த வாரத்தில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு வருகின்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு ஆகிய நாட்கள்லாம் சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி புதிதாக ஏதாவது ஒரு செயலில் இறங்கும்போது இந்த சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் புதிதாக ஒரு செயலில் இறங்காமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது.
உங்களுக்கு வருகின்ற நாட்களில் அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு ஆகிய நாட்கள்லாம் அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய நீங்கள் தொடர்ந்து முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். நம்பிக்கையோடு செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கும் கடன் பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மனதுக்கும் மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் நிறைய நடைபெறும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தனுசு ராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.